ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh Iniyan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு நாங்கள் எங்கே போகிறோன்னா கோவிலுக்கு போகிறோம். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துட்டு கோவிலுக்கு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பையன், எங்கள் அண்ணனோட பையன் வந்துட்டு முதல் டைமாக கோயிலுக்கு தூக்கிட்டு போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதோ திறந்து அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி தான் வந்து இந்த பையனோட ஃபேஸையும் நான் காமிக்கிறேன். ஓகே, எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். கோயில்கிட்ட வந்துட்டோம். அம்மா கடைக்கிட்ட தான் வந்தோம். வந்துட்டு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு இப்போ கோயிலுக்கு போகிறோம். தூங்குறான் இன்னும். கோயிலுக்கு வந்துட்டோம். நகருமா, வீடியோ எடுக்கலாம். அம்மா நகருமா, வீடியோ எடுக்கலாம். தூக்குமா தூக்குமா.
எல்லாமே தான்.